திராவிட பேரினத்து பெருமக்களே, திராவிடர் கழகம், திராவிடர் வரலாற்று ஆய்வு மையம், பெரியார் நூலக வாசகர் வட்டம் ஆகியவற்றின் சார்பில் சிந்துவெளி திராவிட நாகரிக பிரகடன நூற்றாண்டு தொடக்க விழா இப்போது தொடங்க இருக்கிறது. திராவிட பேரினத்தின் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வை நாடு முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டாட வேண்டியதும், அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டியதும், இன்னும் அந்த ஆய்வுகளை விரிவாக எடுத்துச் செல்ல வேண்டியதும் நம்முடைய கடமை என்கிற உணர்வோடு இந்த நிகழ்வு தொடக்க விழா மிகச் சிறப்பாக தொடங்குகிறது. அறிஞர் பெருமக்கள் நிகழ்விற்கு வருகின்றிருக்கிறார்கள். விழாவிற்கு வருகின்றிருக்கிற பெருமக்களையும் தோழர்களையும் வரவேற்று திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஆனது கவிஞர் ஐயா கலை பூவணன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுகின்றார்கள்.
சிந்துவெளி திராவிட நாகரிக பிரகடன நூற்றாண்டு தொடக்க விழாவில் தலைமையேற்று சிறப்புரை வழங்க இருக்கக்கூடிய தலைவர் ஆசிரியர் அவர்களே, தொடக்க உரை நிகழ்த்தக்கூடிய திராவிடர் வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய தலைவரும் மேனாள் துணை துணைவேந்தருமான பேராசிரியர் முனைவர் ஜெகதீசன் அவர்களே, திராவிடர் வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய செயலாளர் பேராசிரியர் கருணானந்தன் அவர்களே, இந்திய தொல்லியல் துறையினுடைய இயக்குனர் தொல்லியல் அறிஞர் மரியாதைக்குரிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களே, சிந்துவெளி ஆய்வாளர் புகழ்பெற்ற அருமை பெரியவர் ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களே, நன்றி கூற இருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய பொருளாளர் தோழர் குமரேசன் அவர்களே, பல்வேறு துறைகளை சார்ந்த அறிஞர் பெருமக்களே, கழகத் தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரச்சனையில் இவர்கள்தான் அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய இரு பெருமக்கள் முக்கியமாக இங்கே வருகின்றிருக்கிறார்கள். நேரத்தின் நிலையை எண்ணி தலைவர் ஆசிரியர்கள் வாழ்வியல் சிந்தனையில் சொல்லியபடி வரவேற்புரை ஆற்றுபவர்கள் எதை பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த முறையிலே இந்த நிகழ்விற்கு வருகின்ற அத்தனை பெருமக்களையும் திராவிடர் கழகத்தின் சார்பாகவும் திராவிடர் வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பாகவும் அன்புடன் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்கள் கவிஞர் அவர்களுக்கு நன்றி. திராவிடர் வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய தலைவர், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர், வரலாற்று பேராசிரியர்களை உருவாக்கிய வரலாற்று பேராசிரியர் முனைவர் பே. ஜெகதீசன் அவர்கள் தொடக்க உரை ஆற்றுகிறார்கள்.
திராவிட பண்பாட்டினுடைய உயிர் மூச்சாக இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் அண்ணன் ஆசிரியர் அவர்களே, இங்கே வரவேற்புரை நிகழ்த்திய எனது மரியாதைக்குரிய சகோதர திராவிட கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் கலிபூங்குன்றன் அவர்களே, ஆட்சியில் ஐஏஎஸ் பட்டம் பெற்று தகுதியை பெற்று தலைமை அமைச்சர் தலைமை செயலாளராக ஒரு மாநிலத்தில் இருந்து பணியாற்றினாலும் அவருடைய அந்த கான்ஸ்டிடியூஷனல் தேர்ஸ்ட், இந்த ட்ரெடிஷ்னல் தேர்ஸ்ட்ங்கிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ், பட் அவங்களுடைய இயல்பான சில தேர்ஸ்ட், நமக்கெல்லாம் திராவிட இயக்கத்தின் பாடப்பதை போல நான் தொழிலில் ஆசிரியர், ஆனால் என்னுடைய கான்ஸ்டியூஷனல் தேர்ஸ்ட் எப்போதுமே சுயமரியாதை இயக்கம் திராவிட இயக்கம் போல அவர் சிந்துவெளி நாகரிகத்தை தன்னுடைய கான்ஸ்டிடியூஷனல் தேர்ஸ்டாக எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்தவர் அறிஞர் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களே. ப்ரொஃபஷனலாகவே அவர் ஆர்கியாலஜிஸ்ட். அது மட்டுமல்லாமல் அந்த ட்ரெடிஷ்னல் அவர் கான்ஸ்டியூஷனாகவும் ஒரு ஆர்கியாலஜிஸ்டாக இருந்து தன்னுடைய ஆய்வுகளை, அதாவது சொல்லப்போனால் அதிகப்படி என்று சொன்ன சுருக்கமாக சொன்னால் சர் ஜான் மார்ஷல் அவருடைய இண்டஸ் வேலி டெக்ளரேஷன் எந்த அளவுக்கு அந்த காலத்தில் பேசப்பட்டதோ அந்த அளவுக்கு அடுத்தாற் போல் கீழடியுடைய ஆய்வு இப்பொழுது பேசப்படுகிறது. அதற்கு அவர் ஒரு ஆய்வாளர் என்பது மட்டுமல்ல, நான் பின்னர் சொல்றேன், சர் ஜான் சர் ஜான் மார்ஷலுக்கு மேலாக அந்த ஆய்விலே தன்னுடைய இயல்பான ஈடுபாட்டை உடையவர். அதன் காரணமாகத்தான் அந்த ஒரு செயல்பாடு, அந்த பணிகள் அந்த அளவுக்கு நடைபெற்ற. அப்படிப்பட்ட அறிஞர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களே, என் அன்பு நண்பர் பேராசிரியர், வரலாற்று பேராசிரியர், திராவிட வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய செயலாளர் பேராசிரியர் கருணானந்தன் அவர்களே, நன்றி கூற காத்திருக்கின்ற திராவிட கழகத்தினுடைய பொருளாளர், திராவிட வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய பொருளாளர் என்னுடைய அன்புக்குரிய சகோதரர் குமரேசன் அவர்களே, இங்கே குழுமி இருக்கக்கூடிய எங்களை ஒத்த அறிஞர்களே, எங்களை ஒத்த அறிஞர்களாக ஆகக்கூடிய விருப்பம் படைத்த ஆய்வு இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று கேள்விகளை நான் எழுப்ப அந்த மூன்று கேள்விக்கு பதில் சொல்லி நிறுத்தி விடலாம் என்று கருதுகிறேன். ஒன்று, உலகத்தில் எவ்வளோ இடங்களில் தொல்பொருள் ஆய்வு நடக்கிறது, கண்டுபிடிப்புகளை தருகிறார்கள். அந்த கண்டுபிடிப்புகளை அவர்கள் வரலாற்றிலே பதிக்கிறார்கள், பத்திரிகையிலே நிகழ்த்துகிறார்கள், சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்கு அவற்றுக்கெல்லாம் இல்லாத ஒரு தனி சிறப்பு, தனி முக்கியத்துவம் முக்கியத்துவம் தனி பிரச்சனைகள் சிந்துவெளி நாகரிகத்தினுடைய கண்டுபிடிப்புகளுக்கு மட்டும் ஏற்படுகிறது என்றால் அது ஏன்? அதை பெருமைப்படுத்துவதில் இவ்வளவு பெருமைப்படுத்தப்பட்ட கண்டுபிடிப்புகள் என்று இதற்கு முன்பு எதுவும் இல்லை. அதே போல இவ்வளவு சோதனைகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு என்பதும் வேற எதுவும் இல்லை. அதுக்கு என்ன காரணம் என்ற அந்த கேள்வியை நான் எழுப்பும் பொழுது, பொதுவாக தொல்பொருள் ஆய்வை கண்டுபிடிக்கக்கூடிய கண்டுபிடிப்பு நாம் கூட கிழக்கில் பார்த்தோம், அதை மியூசியத்தில் வைத்து பார்ப்பார்கள். நான் ஒரு வரலாற்று மாணவன், அதாவது சான்றுகளை ஆய்கின்ற அந்த வல்லுநர் அல்ல, அது எனக்கு வராத ஒன்று. வரலாற்று மாணவர்கள் வகையில பார்க்கும் பொழுது இந்த கண்டுபிடிப்புகளை வைத்து பயனுடையவர்கள் எவை, பயனற்றவர்கள் எவை என்று நம்மளால் பகுக்க முடியாது. பல கண்டுபிடிப்புகள் பார்த்து ரசிப்பதற்கு உபயோகமாக இருக்கிறது. சில கண்டுபிடிப்புகள் சொல்லப்போனால், ஓ இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்னுடைய பழைய மக்கள் என்று நாம் பெருமைப்படுவதற்கு உதவியாக இருக்கிறது. சில கண்டுபிடிப்புகள் மட்டும் நம் இந்த காலத்து மக்கள் எடுத்து செல்லக்கூடிய அல்லது நமக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய சில கண்டுபிடிப்புகள் அமைகின்றன. அது பாஸ்ட்ல இருக்கக்கூடிய சிலவை நம்மளை இன்ஸ்பயர் பண்ணுது முன்னால் கொண்டு போவதற்கு. அது மாதிரி சில கண்டுபிடிப்புகள் அமைகின்றன. ஆனால் இந்த கண்டுபிடிப்பு வளர்ந்த காலத்தில் இருந்து எப்படி திராவிட தொடங்கிய காலத்திலும் சோதனைகளை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறது, அதை வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது போல இந்த கண்டுபிடிப்பு வெளிப்படுத்தப்பட்ட பிறகு கூட பெரும்பகுதியான இந்திய வரலாற்று அறிஞர்கள் இதை பெருசாக பாராட்டவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே பாரதிய வித்யாபவன் சீரிஸ் பதினோரு வால்யூம் வெளியிட்டிருக்கிறார்கள், இந்திய கலாச்சார பண்பாடு என்ற வால்யூம். அதை சிந்து சமவெளி நாகரிகம் அவர் முதல் வால்யூமே வேதகால நாகரிகம் ஆரம்பிக்கிறார்கள் இல்லையா? கொஞ்சம் கவனிங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வாக்கிலே வெளியிடப்பட்டுவிட்ட இருபத்தி நாலில் சிந்துவெளி நாகரிகத்தை கண்டுபிடிப்புகள். ஆனால் அதை தொடக்கமாக வைப்பதற்கு அவர்கள் மனதில்லை. அதை வேதகால நாகரிகத்தை டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது இடையிலே ஒருவர் சொல்கிறார். இதுதான் அவர்களுடைய எண்ணம். ஆக இந்த கண்டுபிடிப்பு அப்படி என்ன தந்தது? ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்த பிறகு ஆய்வறிஞர்கள் இருக்கிறார்கள், அதற்கு ஒரு தேதி கொடுப்பார்கள், இந்த நாளைய இது பொருள்கள் என்பதாக ஒரு தேதி, அது குரோனாலஜிக்கல் அட்டாச்மெண்ட் கொடுக்கிறது. ஒரு குரோனாலஜிக்கல் ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டாலே அது ஹிஸ்டரிக்குள்ளார வந்துடுது.
அது ஹிஸ்டரிக்குள்ளார வரும். ஆனால் கொரோனாஜி கொடுத்ததுக்கு பிறகு சர் ஜான் மார்ஷல் அதோடு நிற்கவில்லை. அங்கதான் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இது இந்த காலத்தை சேர்ந்தது என்று சொல்லி நிறுத்திப்பார் என்றால் பல ஆய்வாளர்கள் அப்படித்தான் நிறுத்துகிறார்கள். ஆனால் சர் ஜான் மார்ஷலுக்கு என்ன தோன்றியதோ என்ன தோன்றியது அப்படி இருந்த சூழ்நிலை அவர் உறுத்தி இருக்கிறார். அந்த சூழ்நிலை என்ன என்பதுதான் நான் அடுத்த ஒரு பாயிண்டா சொல்லி முடிச்சுக்கிறேன். ஆகவே இந்த கருத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக அவர் சொன்னதுதான் இது. நிச்சயமாக வேத காலத்து நாகரிகம் அல்ல. அதற்கு முந்தைய இது எதற்கு சர் ஜான் மார்ஷலுக்கு தேவை சொல்லி வேற எந்த கண்டுபிடிப்பாலும் சொல்லி இப்ப கீழடியிலே ஐயா அதை கண்டுபிடித்தார்கள். தேவையின் கருதலால் சொல்ல பழங்கால தமிழர்கள் சொல்லிவிட்டார். சர் ஜான் மார்ஷலுக்கு என்ன தோன்றியது, ஏன் அந்த கேள்விக்கு அவர் பதிலளிக்கும் வகையில் ஒரு டெக்ளரேஷன் கொடுக்கிறார். இதுதான் என்னை உறுத்தியது. காரணம் என்னவென்றால் கொஞ்சம் பின்னோக்கி பாருங்க. அமர்நாத் ஐயா அவர்கள் நேற்று நேற்றா முன்னாள் ஆஹ் மதுரையில் நடந்த அந்த ஒரு தமிழ்நாடு வரலாற்று பேரவையுடைய ஸ்பெஷல் லெக்சர்ல ஒரு வார்த்தை சொன்னார்கள். இந்தியாவில் முதல் முதலாக வரலாற்றை கட்டியமைத்த செயலை செய்தவர் சர் வில்லியம் ஜோன்ஸ். உண்மை, அது உண்மை. ஆனால் சர் வில்லியம் ஜோன்ஸ் வரலாறு எப்படி எழுதுவது, இந்திய வரலாற்றை கட்டியமைத்தவர் என்பது உண்மை. ஆனால் முறையாக கட்டியமைத்தார் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அதான் கட்டியமைத்தது என்பதற்கு புனைவு என்பதற்கு வேறுபாடு இருக்கிறது அல்லவா? Sir John sir William Jones செய்தது என்னவென்றால் அவர் the fabrication of India as Aryan India, இதுதான். அது இந்திய வரலாறு கட்டியமைக்காமல் கூடவே என்ன சொல்கிறார் என்றால் ஆரியன் இந்தியாவாக கட்டியமைத்தார். ஏசியாட்டிக் சொசைட்டி ஆஃப் பெங்கால் செய்த பெரிய காரியம், பெரிய கேடு என்னவென்றால் இந்தியாவை ஆரியர்களுக்கு உடமையாக்கியது மட்டுமல்ல, ஆரியர்கள் தான், அதான் வெள்ளையாக மாற்றியவர், வெள்ளையாக இருக்கக்கூடிய ஆரியர்கள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்நார்மல் பார்பேரியன்ஸுக்கு சிவிலைசேஷனை கொண்டு வந்தார்கள் என்பதாக குறிப்பிடுகிறார். இந்த தத்துவார்த்தம் ரோமிலா தாப்பர் சொல்றார், the modern concept of Aryan or the concept derived in nineteenth century அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, சங்க காலத்துல ஒரு பிரச்சனையா இருந்ததா நம்மளுக்கு இல்லை. இந்த சோழர் காலத்து ஆரிய திராவிட பிரச்சனை இருந்ததா இவ்வளவுக்கு இல்லை. ஏன் இதை கட்டி அமைச்சதே அந்த British Sanskritist ethnologist, not historians. அது ஒருத்தர் கூட ஹிஸ்டோரியன்ஸ் கிடையாது. கடைசி அந்த ஏசியாட்டிக் சொசைட்டி இந்த வழியிலே வந்தவராக சொன்ன கடைசியாக வந்த ஏஎல் பாஷாம் கூட அவர் எத்தனை நாவலிஸ்ட். ஏஎல் பாஷா was a novelist. ஆனால் he guided many historians, including Romila Thapar. அது கடைசியாக இருந்த ஒரு ஸ்டூடெண்ட் யாருன்னா தாமஸ் டிராட்மேன். நான் ஹெச்ஓடி ஆர்டின்னு என்னை பார்க்க வந்தார். அவர் பேசிக்கொள்ளும்போது ஒரு புத்தகத்தை கொடுத்தார். அது சாதாரண ஒரு குழந்தை காம்ப்ளிமெண்ட் எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். தலைப்பு என்ன தெரியுங்களா? The Aryans and British India. அது கொஞ்சம் எனக்கு இதாக கேட்ட போட்டேன். ஆரியன்ஸ் அண்ட் அந்த காப்பி ஆரியன்ஸ் அண்ட் பிரிட்டிஷ் இந்தியா, அதுல கொஞ்சம் வெளிப்படையாக விமர்சனம் செய்கிறார். அதுதான் சொல்றார், பிரிட்டிஷ் சான்ஸ்கிரிட்டிஸ் எப்படி வந்தாங்க, எந்த நோக்கத்தோடு வந்தார்கள் என்றால், ஒருத்தருமே ஹிஸ்டோரியன் பெற்றது, அத்தனை பேர் எத்னாலஜிஸ்ட். எத்னாலஜிங்கிறது ஒரு சயின்ஸ். ஆனா இவர்கள் எத்னாலஜிஸ்ட் பேர்ல ஒரு எத்னாலஜிஸ்ட் ஸ்காலர்ஸ் ஆவார்கள், ஒரு ரேசிஸ்ட். ஸோ வரும்பொழுது என்ன வருகிறார்கள் என்றால், ட்ராட்மேன் சொல்றாரு, இந்த ஒயிட் பீப்புள் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நம்முடைய இனத்தை சேர்ந்தவர்கள், நம்முடைய ரேஸை சேர்ந்தவர்கள். அந்த வகையிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய fair skinned people are our people அப்படின்னு. ஸோ வரும்பொழுது அந்த நோக்கத்தில் வந்தார்கள். வந்துதான் அதை நிலைநாட்டுவதற்கு இந்த ஏசியாட்டிக் சொசைட்டியை பயன்படுத்தி கொண்டார்கள். பல கண் ரொம்ப genius intellectual articles, no doubt about. ஆனால் அவருடைய உள்ளர்த்தம் முழுக்க எப்படியாக ஒரு ஆரிய இந்தியாவை கட்டமைப்பதே என்றே தவிர அதற்கு அப்பால் இந்தியாவில் வேறு இனமோ வேறு மொழியோ இருந்ததாக அவர் கண்டுகொள்ளவில்லை. மேக்ஸ்முல்லர் ஒரு ஜெர்மன். அவர் பிறகு போய் இவர்களோடு சேர்ந்து கொள்கிறார் இங்கிலாந்து லண்டனில். அவருக்கு ரொம்ப ஆர்வம், ஜெர்மனியருக்கு அதிக ஆரியர்கள் மீது ஆர்வம். அவர் என்ன சொல்கிறார், ஆரியர்கள் வெளியிலிருந்து வந்தார்கள் என்று இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் போதும், என் கருத்துப்படி ஆரியர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள் இங்கிருந்து தான் வெளியே போறார்கள் என்று ஒரு கருத்து சொல்கிறார் மேக்ஸ்முல்லர். அதனால்தான் ஊர் ஊருக்கு அந்த இனத்துக்காரர்கள் அந்த இனத்துக்காரர்கள் எங்க பார்த்து மேக்ஸ்முல்லர் பவனை கட்டினார்கள், அதை பாராட்டினார். மேக்ஸ்முல்லரை இவர்கள் தத்தெடுத்துக் கொண்டார். யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை, இவர் தத்தெடுத்துக் கொண்டார்கள். அப்ப all the scholars are best. Max Muller எங்காவது அப்படின்னு ஆரம்பிச்சிட்டார். ஸோ இதெல்லாம் நடந்தது. ஒரு கட்டத்துல யாரோ சொன்னதுக்கு பிறகு மேக்ஸ்முல்லர் சொல்கிறார், தமிழ் என்று ஒரு மொழி இருக்கிறதா பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருக்கு, அதில் கூட சில நல்ல இலக்கியங்கள் இருப்பா கேள்விப்படுகிறேன். என்னுடைய மாணவர்கள் ஸ்காலர்ஸ் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் அதை கொண்டு போய் ஆய்வு செய்து கொள்கிறேன். இதான் அவர் கொடுத்த தமிழ் கொடுத்த கடைசி மொழிவார்.
ஸோ மேக்சிமம் ஸோ இது போன்ற ஒரு கட்டமைக்கப்பட்டதுதான் இது. அதை இந்த கட்டமைத்தது விளைவு வீழ்த்தப்பட்டிருக்கிறோம் பிரிட்டிஷ்காரர்களாலுமே. இது எப்போ தலையெடுக்க தொடங்குகிறது என்றால், ராபர்ட் கால்வெல் வந்து ஒரு நூலை வெளியிட்டாரே, இந்த comparative grammar of Dravidian languages, அப்பதான் நமக்கு ஒரு தத்துவார்த்த ரீதியாக திராவிடம் என்பது ஒரு ஒன்று, திராவிட மொழி எனக்கு வந்து ஆரிய மொழி சம்ஸ்கிருதத்துக்கு இணையான ஒன்று, அது அதற்கு இதற்கு சம்பந்தம் இல்லாது என்டையர்லி டிஃபரெண்ட் அப்படிங்கிற இந்த கருத்துக்கள் சொன்ன முதல் முறையாக மாடர்ன் பீரியட்ல திராவிட கான்செப்ட் என்பது இப்படிதான் நமக்கு வெளிக்காட்டப்படும். அதுக்கு நாம் சொல்லியிருப்போம் நினைக்க மட்டுமே அந்த திராவிடன் கான்செப்டுக்கு ஒரு அடிப்படை தத்துவங்கிறது லாங்குவேஜஸ் கொண்டு வந்து கொடுத்த பிறகுதான் இது ஒரு அதிர்ச்சி. Coincidentally eighteen mid of nineteen century nineteen இடைக்காலம். இதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஏன்னா இலக்கிய சான்று அவர் கொடுத்தது. ஸோ அந்த இலக்கிய சான்றுகள் எப்பொழுதுமே நீ ஒரு டேட் சொன்னா நான் ஒரு டேட் சொல்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு அடுத்த கட்டமாக வருவது என்றால் டுவெண்ட்டி செஞ்சுரி வரும்பொழுது இப்போ நமக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு நான் வேறு புரட்சிகள் சொல்லியிருக்கிறேன். விக்டோரியா மகாராணியாரே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆரியர்கள் தான் நம்முடைய சகோதரர்கள் என்பதாக ஒரு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அவர்கள் பயன்படுத்துவதற்காக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு தனி கட்டடத்தை கட்டிக்கொள்வதற்கும் அதை தன்னுடைய மகனான எட்வர்ட் மூலமாக இந்த ஃபண்டை கொடுத்து ஒரு கட்டடத்தை கட்டினார்கள். அந்த கட்டடத்தை எழுதுகிறார்கள், இது நம்முடைய இந்திய சகோதரர்களுக்கும் அவர்களுடைய பயன்பாட்டுக்கு உதவுவதாக நான் டெக்ளேர் பண்ணுகிறேன், ஓப்பன் பண்ணுகிறேன் என்கிறார். இந்த இந்திய சகோதரர்கள் ஒரு வார்த்தை எழுதுகிறார் இல்லையா, தேவநகரில் இங்கிலீஷ்ல பிராக்கெட்ல ஆரியன்ஸ் தான். ஸோ அவர்கள் இந்திய சகோதரர்கள் ஆரியர்கள் தான். விக்டோரியா மகாராணிய மகன் அவர் அளித்த நன்கொடையில் உள்ள அந்த பிளாக் இப்போ இருக்கு ஆக்ஸ்போர்டு. ஸோ இவ்வளவு நடந்து வருகின்ற நேரத்திலே தான் இப்பொழுது திராவிட என்பதாக இலை அதாவது மொழி அடிப்படையிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் திராவிடர்கள் ஒரு பாருங்க, ஆரியர்களை காட்டும் சிறந்தவர்கள் யாரும் சொல்லப்படும். ராபர்ட் கால்வெல் சொன்னாலும் கூட ஆமா இருக்கட்டும் அதனால என்ன அப்படின்னா, அதுக்கு பிறகு கூட சான்ஸ்கிரிட் ஆஹ் தாய்மொழி என்று சொன்னவர்கள்லாம் அவங்க இங்க தமிழ்நாட்டு அறிஞர்கள் கூட. சரி, இப்ப அடுத்த கட்ட நமக்கு ஒரு பெரிய ஒரு சான்று தேவைப்படுகிறது. என்ன சான்று என்ன?
இந்த சான்றுகள் வந்த பொழுது கூட திராவிடம் என்று திராவிடர் என்று ஒருத்தர் இருந்தார்கள் என்று ஒத்துக்கொள்ள தொடங்கினார்களே தவிர திராவிட மொழி இருந்ததாக ஒத்துக்கொண்டார்கள் கூட. அடுத்த பாயிண்ட், இது ஆரியத்தை காட்ட உயர்ந்தது என்பதற்கு நமக்கு எந்த சான்றுமே கிடையாது. இப்பதான் நம்ம சர் ஜான் மார்ஷல் பற்றி பார்க்கணும். இந்த சர் ஜான் மார்ஷல் வெறும் அந்த ஹரப்பா மொஹஞ்சதாரோடைய அங்க இருக்க ஆர்டிபேக்ஸை கொண்டு வந்து வச்சது மட்டுமல்ல, அதுக்கு ஒரு டேட்டா கொடுத்தது மாத்திரமல்ல, ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஏன் அவர் சொன்னார்னா, இந்த சூழல் நைன்டீன் பிப்டில வில்பர்ட் ஸ்லேட்டர் இந்த இங்கிலாந்திலிருந்து புறப்பட்டு மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதார பேராசிரியர் பதவியேற்க வருகிறார். அவர் எழுதுகிறார், நான் புறப்படும் பொழுது எனக்கு தோன்றியது என்னவென்றால் இந்தியாவில் ஒரு கருத்து நிலவுகிறது. அது என்னவென்றால் fair skinned Aryans brought civilization over the Aborigine barbarians என்பதாக ஒரு கருத்து ஐரோப்பாவில் நிலவு கொண்டிருக்கிறது. எனக்கு அதில் நம்பிக்கை அவர் சொல்கிறார். அதை கண்டுபிடிப்பதற்கு நான் எந்த முழு அவர் எக்கனாமிக் ப்ரொஃபசர், ஆனால் ஒவ்வொரு கிராம சிவகங்கையில் ஒவ்வொரு கிராமம் போய் இந்த ஆய்வு செய்கிறார், வரலாற்று ஆய்வு செய்து அவர் எழுதுகிறார் அப்புறமா the Dravidian elements in Indian civilization. அப்ப அவர் சொல்லும்போது சொல்றாரு, அவர் இவருக்கெல்லாம் முன்னால வந்துடுறார், எயிட்டீன் பிப்டில வந்து நைன்டீன் பிப்டில வந்து எழுதிட்டு போயிடுறாரு. அதுல அவர் வந்து ஆரியன் தி சிவிலைசேஷன் லோயர் சொல்றாரு, வேற விஷயம், நான் அதுக்கு வரல. ஸோ அது வந்த பிறகு இந்த சர் ஜான் மார்ஷல் வெறுமனே கண்டுபிடிப்பு என்று சொல்லாமல் ஏன் இந்த கடைசி இன்னொரு வார்த்தையை சேர்த்தார் என்பதற்கு எனக்கு தோணக்கூடிய அவர் கூட இன்ஸ்டிடியூஷன் என்ன வந்திருக்குது அப்படின்னா, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறானே உலகம் முழுக்க, திராவிட நாகரிகம் ஒரு கீழானது, ஆரியன் தான் சுப்பீரியர், ஆனா நம்ம பார்த்த வகையில் அப்படி இல்லையே, அந்த உண்மையை சொல்லித்தீர் அந்த மனசாட்சியை தான் நான் அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்றால் சர் ஜான் மார்ஷலுக்கு இருந்த வந்து இந்த நியாயத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அவர் எவன் எதிர்த்தாலும் பரவாயில்லை. ஐரோப்பா முழுக்க அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த கட்டத்தில் ஐரோப்பா முழுக்க பழங்கியது அவங்க ரமிளா தாப்பர் சொல்றாங்க, ஐரோப்பா முழுக்க பரப்பி விட்டார்கள் fair skinned Aryans and Aborigine Dravidians, Aborigine barbarian Dravidians. இவ்வளவு பெரிய ஒரு தப்பு நடந்துட்டு இருக்குங்க. அந்த உறுத்தல் தான், இந்த உறுத்தல்னால நான் சொல்றேன்னு சொல்லாமல் சர் ஜான் மார்ஷல் சொன்னதுதான் இந்த நாகரிகம் மிக உயர்ந்த நாகரிகம், அர்பன் சிவிலைசேஷன், அவங்கெல்லாம் ரூரல், இதெல்லாம் காட்டி இது நிச்சயமாக வேத கால நாகரிகம் இல்லை அப்படின்னு பாருங்க. அதுதான் நமக்கு அவங்க சொல்லாமல் போயிருந்தால் இந்த மீட்டிங் நம்ம போட்டுக்க முடியாது.
அந்த ஒரு வார்த்தை தான் சர் ஜான் மார்ஷல் அவரோட கண்டுபிடிப்புலாம் சொன்னதெல்லாம் எனக்கு அவ்வளவு தெரியாது தெரியாது. என்னை உறுத்தியது இதை ஏன் இந்த மனுஷன் சொன்னார், சொல்ல வேண்டிய அவர் கட்டாயம் ஏற்பட்ட கட்டாயம் அந்த நியாய உணர்ச்சி, அந்த நியாய உணர்ச்சியில இந்த வார்த்தையை சேர்க்கிறார் அவர். இது நிச்சயம் அது பாரு, இது அதுக்கு முந்தின நாகரிகம் சொல்லி கூட இருக்கலாம், இதற்கு காலத்தோட நிறுத்திருக்கலாம். நிச்சயம் வேத கால நாகரிகம் இல்லை, அதற்கு முந்தையது அப்படிங்கிறார். அதுதான் சொல்ல வேண்டும் என்றால் சர் ஜான் மார்ஷலை நாம் கொண்டாட, திராவிடன் சொல்லிக் கொடுக்கிற மற்ற யாராவது கொண்டாடுறாங்களா பாருங்க. மலையாளி கொண்டாடுறானா, கன்னடக்கார கொண்டாடுறானா, ஆந்திரக்கார கொண்டாடுறா, வெப்ப சனாதன தர்மத்துக்கு குழு போடுங்கிறான் ஆந்திரக்காரன். எல்லாம் சரி, நாம் ஒருத்தர் மட்டும் கொண்டாட, நம்ம ஒருத்தருக்கு தான் அந்த இது இருக்கு. ஏன்னா ஒருவேளை நான் வந்து அதிகம் கலக்காம ஒருத்தர் சொல்லுவாங்க இனமாக இருக்கின்ற காரணத்தில் நான் ஒரு முக்கியமான கருத்து நேரத்துல ரெண்டு நிமிஷம் இருக்கிறேன். இதை படிக்கும் பொழுது எனக்கு டிராட்மெண்ட் புத்துல ஒரு ஒரு க்ளூ ஒன்று கிடைச்சிச்சு. அவர் ஒரு இடத்துல சொல்றாரு, பிளாக் எட்டினா என்று அமெரிக்க வரலாற்றில் மார்டின் பெர்னர் பெரிய வால்யூம் நான் வெற்றி வர முடியாது. அவர் அதுல சொல்றார், இந்த கொடுமை இந்த ஆரியர்கள் திராவிடர்களை கபலீகரம் செய்த கொடுமை என்பது கொடுமை என்பது இங்கே நடந்தது நாம் தெரிந்து கொள்கிறோம். ஐயா ஆசிரியர்கள் அன்னைக்கு மீட்டிங்ல கூட சொன்னார், நாவலர் வந்து அவர் அண்ணாமலைக்கு வந்திருந்த ஃபாதர் வீராஸ்க்கு கையெழுத்து வாங்கும் பொழுது அவர் சொன்னார், கீழே கையெழுத்திட்டிருப்பதான் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த திராவிடன் என்று அவர் கையெழுத்து போட்டார். இது நைன்டீன் ஃபார்ட்டி டூ நடக்குது. இந்த பெர்னால் என்ன எழுதுறாரு பிளாக் நாட்டில், இந்த சதி முறையாக வரலாற்று நாகரிகத்தின் பரவுதலை பார்த்திருந்தால் அவர் ஆப்ரோ ஏசியன் ரூட்டை கண்டு சொல்லியிருக்க வேண்டும், ஆப்ரோ ஏசியன் ரூட். ஆனால் ஒரு கட்டத்தில் எகிப்தியர்களிடமிருந்து நாம் நாகரிகம் வந்தது என்று சொன்னால் நமக்கு அவமானம் என்று கருதிய ஐரோப்பியர்கள் அதற்கு மாற்று கண்டுபிடித்தார்கள். அது கிரேக்கத்திலிருந்து வந்ததாக நாம் கற்பிக்க வேண்டும் என்றார். அது அவர் அந்த புக்கில் ஒரு டைட்டில் என்ன, ஃபேப்ரிகேஷன் ஆஃப் கிரீஸ் சிவிலைசேஷன். கிரீஸ்க்கு அவர் சொல்ற civil civilization origin Egypt, transmission to Greece, அவ்வளவுதான் அவர் சொல்ற. அந்த டிரான்ஸ்மிட் ஆன கிரீஸ் எடுத்துக்கொண்டு இவர்கள் என்ன சொன்னார், கிரீஸ்லேருந்து என்னுடைய நாகரிகம் வந்ததுன்னு சொல்லி அவங்க பெருமை. அந்த கட்டத்தில் இங்க சொல்ற அடுத்த வரி சொல்றாரு தலைப்புல, the rise of India the fall of China. China அவங்க மதிக்கல, ஒரு நாகரிகமுடைய நாடாக மதிக்கல. ஸோ அது மாதிரி அது மாதிரி சில தலைப்புகள் இருக்குது. இந்த தலைப்புகள் மட்டும் நான் படித்து முடிச்சு கொள்கிறேன். என்ன சொல்றாருன்னா, the rise of India and the fall of Egypt.
எகிப்தை வீழ்த்தி கீழ்த்தள்ளிவிட்டு கிரீக்கை மேலே தூக்கினார்கள். இங்க இந்தியா, இந்தியானா ஆரிய இந்தியா, அதனால ஆரிய இந்தியாவை மேலே தூக்கினார்கள் அப்படிங்கிற the rise of India and the fall of Egypt வருஷம் பாருங்க செவன்டீன் ஃபார்ட்டி எயிட். அதே ஏசியாட்டிக் சொசைட்டி, அது ஏசியாட்டிக் சொசைட்டி கண்டெம்பரரி. அடுத்து கொண்டு வர the birth of Indo European, அப்படி ஒரு நிலமே கிடையாது, இவர்கள் உருவாக்குகிறார்கள் இண்டோ யூரோப்பியன் என்று ஒரு கான்செப்ட். அடுத்தது இது ரொம்ப கேள்வி, லவ் அஃபேர் வித் சான்ஸ்கிரிட். இந்த ஸ்காலர்ஸ்க்கெல்லாம் வெறுமனே சான்ஸ்கிரிட் பாராட்டுவது இல்லை, they had a love affair with Sanskrit ஒரு தலைப்பு, the love affair with Sanskrit. So இது போல அவர் சொல்லிட்டு போறாரு. சரி, ஆக அப்ப பார்க்கும்போது என்னன்னா, இவங்க வேலை இந்த இந்தியாவில் நம்ம திராவிடர்களை கீழே வைத்து ஆரியர்கள் தூக்கியது மட்டுமல்ல, அங்கே ஈஜிப்டை கீழே தள்ளிவிட்டு கிரீஸை தூக்கி இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு சீசர் காலத்திலே இருந்த ஈஜிப்ட் அந்த Alexandria library world's the best library and largest collected library. எப்படி அது வந்து ஒரு பேக்வர்ட் கண்ட்ரியாக இருக்க முடியும்? It is because Egypt. இன்னொரு தலைப்பு இருந்தாரு, where the Africans are, what the colour of the Africans ஒரு தலைப்பு டிஸ்கஸ் பண்றாரு. அது நிறைய போயிட்டு. ஸோ இந்த வகையில பார்க்கும் போது இப்ப சர் ஜான் மார்ஷல் கொடுத்ததற்கு நமக்கு ஒரு வெப்பனை கொடுத்திருக்கிற அறிவிக்கிறதுக்கு மட்டுமல்ல, இன்னொரு கிரெடிட்டை கொடுத்திருக்காரு, we are world race அப்படிங்கிற ஒரு கிரெடிட்டை கொடுத்திருக்காரு. சர் ஜான் மார்ஷல் இங்கே சொல்லும் பொழுது அங்கே ஈஜிப்ட்ல இருக்கிற பிரச்சனை வருகிறது, அவர் ரைஸ் ஆஃப் இந்தியா நாம் அது பிறகு எடுத்துக்கொண்டு ஆரியர்கள் வீழ்த்தி இந்த இயக்கம் வந்து இருந்ததனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வெளியில தொடங்கியது. இருபதாம் நூற்றாண்டு மிக வேகமாக செயல்பட்ட காரணமாக இப்பொழுது உலகம் முழுக்க புரிகிறது திராவிடர்கள் யார் என்று. திராவிடர்கள் யார் என்று புரிகிறது. திராவிடர்கள் அவர் சொன்ன மாதிரி ஃபாதர் கீராஸ் நைன்டீன் ஃபார்ட்டிலே சொல்லிட்டு போயிட்டார், திராவிடர்கள்ங்கிறது நீங்க மாத்திரம் இல்லையா, நாங்கள் தான் திராவிடர்கள் போயிட்டார், ஸ்பெயின்லேருந்து வந்தவர். ஸோ திராவிட இனம் என்பது ஆரியனத்தவர்கள் சொல்ற திராவிட என்பது ஒரு உலகம் தழுவிய இனமாக இருந்திருக்கிறது, அப்படி வாழ்ந்திருக்கிறது என்பதற்கு இந்த ரெண்டு சமூகத்தை நம்ம இன்டர்வியூ பார்த்து ஒரு ரிசர்ச் பண்ணோம்னா தெரிந்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.